வணக்கம். போன வீடியோவில் லக்னாதிபதியும் தசாபுத்தியும் தான் உங்களோட வாழ்க்கையை தீர்மானிக்குது, உங்கள் வாழ்க்கையோட போக்கை, உங்கள் வாழ்க்கையோட நோக்கத்தை தீர்மானிக்குது அப்படிங்கிறத விளக்கமாக பார்த்தோம். இந்த வீடியோவில் அந்த லக்னாதிபதியை வச்சு பத்தாம் ஆறாம் இடத்தையும் வச்சு எப்படி தொழிலை சூஸ் பண்ணால் நீங்கள் சரியான பாதையில் போவீங்க, அதில் சக்ஸஸும் நிம்மதியும் அடைவீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன் இதை பார்க்குறோம் அப்படின்னா, சில பேர் லக்னாதிபதி ஒரு நோக்கத்தில் செயல்படும், ஆனால் தசாபுத்தினாலேயோ இல்லை வலுவான மற்ற கிரகங்கள்னாலேயோ வேற ஒரு தொழிலை வேற ஒரு துறையை தேர்ந்தெடுத்து அதில் ஜெயிக்க முடியாமல் கஷ்டப்பட்டுருப்பாங்க. ஆனால் நீங்கள் லக்னாதிபதியின் அடிப்படையிலையும் பத்தாம் இடத்தின் அடிப்படையிலையும் அதே சமயம் தசாபுத்தியும் கால்குலேட் பண்ணி ஒரு வேலையை நீங்கள் சூஸ் பண்ணும்போது இம்மிடியட்டாக ஜெயிக்கலைனாலும் ஒரு மன திருப்தி இருக்கும். இந்த வீடியோவில் ஆறு பத்தாம் இடத்தையும் லக்னாதிபதி நிற்கிற பாவத்தையும் வச்சு எப்படி தொழிலை சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு உதாரணத்துக்கு சில எக்ஸ்பிளனேஷன் இதில் பார்ப்போம். இது மாதிரி உங்கள் லக்னாதிபதியும் ஆறு பத்தாம் இடமும் எந்த தொழிலோட எந்த வேலையோட கோர்வையாக கனெக்ட் ஆகுதுன்னு பார்த்து அதை நீங்கள் செய்யும்போது உங்களுக்கும் மனசு திருப்தியாக இருக்கும், அதில் சக்ஸஸும் நிச்சயமாக அடைவீங்க. இப்போது அது எப்படின்னு பார்க்கலாம். உதாரணத்துக்கு நம்ம ரெண்டு பாயிண்டாக எடுத்துக்கலாம். ஒன்று ஆறு பத்தாம் இடத்தோட பாவங்களை கனெக்ட் பண்ணலாம், அதுக்கப்புறம் லக்னாதிபதியோட பாவங்களை கனெக்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நம்ம லக்னாதிபதியோட பாவங்களை எடுத்துக்கலாம். அது என்னென்ன அப்படின்னா, லக்னாதிபதி போய் ஒரு பாவத்தில் உட்காரும், அது ஒன்று. அதே மாதிரி லக்னாதிபதி ஒரு நட்சத்திரத்தில் உட்காரும், அந்த நட்சத்திராதிபதி ஒரு பாவத்தில் இருக்கும் அல்லது சில பாவங்களுக்கு சொந்தக்காரராக இருக்கும், இது ரெண்டு. ஸோ லக்னாதிபதிக்கு இந்த ரெண்டு பாவங்களை நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஆறாம் இடம், வேலைன்னா ஆறாம் இடம், தொழில்னா பத்தாம் இடம். நீங்கள் எதை செய்கிறீங்களோ அதுக்கான பாவத்தை எடுத்துக்கோங்க. அந்த அதிபதி, உதாரணத்துக்கு நீங்கள் தொழில் செய்ய போகிறீங்க அப்படின்னா பத்தாம் அதிபதி எந்த பாவத்தில் இருக்குது அல்லது பத்தாம் இடத்துல எந்த பாவாதிபதி இருக்குது, இதை நோட் பண்ணிக்கோங்க. இதில் அந்த பத்தாம் இடத்தோடையும் லக்னாதிபதியோடையும் சேமாக ஏதாவது பாவங்கள் வருதா, ரெண்டுமே மூணாம் இடத்தோடையோ இல்லை ஆறாம் இடத்தோடையோ இல்லை பன்னெண்டாம் இடத்தோடையோ இல்லை எட்டாம் இடத்து எந்த இடத்தோட இந்த லக்னாதிபதியும் பத்தாம் அதிபதியும் கனெக்ட் ஆகுது அப்படிங்கிறத பாருங்கள். அந்த இடத்தோட அந்த பாவத்தோட வேலையை நீங்கள் தொழிலாக எடுத்து பண்ணும்போது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு திருப்தியும் சக்ஸஸும் கிடைக்கும். இல்லை வேறு வேறு பாவமாக இருக்குது அப்படின்னா ரெண்டுக்கும் பொதுவாக இருக்கிற தொழில்கள் எது அப்படிங்கிறத கெஸ் பண்ணி பாருங்கள். உதாரணத்துக்கு லக்னாதிபதி போய் மூணில் இருக்குது, பத்தாம் அதிபதி போய் ஏழு இருக்குன்னு வச்சுக்கலாம். ஸோ ஏழுக்கும் மூணுக்கும் இருக்கிற பொதுவான வேலைகள் என்ன, தொழில்கள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். உதாரணத்துக்கு மூணாம் இடம் அப்படிங்கிறது கம்யூனிகேஷன், பிரிண்ட்டு, மீடியா, ப்ரெஸ்ஸு, உங்களுடைய போக்குவரத்து, சிறுதூர பயணம், மார்க்கெட்டிங்கு, இது எல்லாமே மூணு. அதே மாதிரி ஏழாம் இடங்கிறது நீங்கள் டெய்லி சந்திக்க போகிற நபர், உங்களோட பார்ட்னர், சமூகம், மக்கள், ஃப்ரெண்ட்ஸு. ஸோ மூணுல இந்த கம்யூனிகேஷனும், மக்களுக்கு கம்யூனிகேஷன், மக்கள்கிட்ட மார்க்கெட்டிங், மக்களுக்கு தேவையான பொருட்களை கொடுக்கறது, இப்படி ரிலேட் பண்ணி ஒரு தொழிலை ஒரு வேலையை நீங்கள் எடுத்து செய்யும்போது நிச்சயமாக அதில் திருப்தியும் சக்ஸஸும் கிடைக்கும். ஸோ இது உதாரணத்துக்கு சொன்னது. இது மாதிரி நீங்கள் எந்தெந்த பாவங்கள் எப்படி கனெக்ட் ஆகுதுன்றதை யோசித்து அதன் அடிப்படையிலையும் நீங்கள் இந்த வேலையை செய்யும்போது உங்களோட வாழ்க்கையோட நோக்கமும் நிறைவேறும், உங்கள் தொழிலும் திருப்தியாக நடக்கும். இந்த ரெண்டுக்காக தான் லக்னாதிபதியையும் பத்தாம் அதிபதியும் கம்பேர் பண்ணி தொழிலை சூஸ் பண்ணணும். நம்ம சேனலில் எந்த மாதிரி சேவைகள் வழங்கிட்டுருக்கோம் அப்படின்னா, ஒரு ஜாதகர் வர்றாங்கன்னா அவங்களோட பாசிட்டிவ் என்ன, க்ரியேட்டிவிட்டி என்ன, அவங்க எந்த மாதிரி விஷயங்களில் கவனமாக இருக்கணும், ஒரு ப்ரெஷர் வந்தால் எப்படி ஹேண்டில் பண்ணணும், எந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் அவங்களால செய்ய முடியும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக அவங்களோட லக்னம், லக்னாதிபதி, சந்திரனை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம். அதே மாதிரி அந்த நேச்சருக்கான தொழில் என்ன, வேலை என்ன, இல்லை எந்த மாதிரி செயல்களை அவங்க திறம்பட செய்ய முடியும் அப்படிங்கிறதையும் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். அடுத்து ஒன்பது கிரகத்தோட தசாபுத்திகள்லையும் என்ன செஞ்சால் தொழிலில் முன்னேறலாம், எப்படி நடந்துக்கிட்டால் தொழிலில் முன்னேற்றம் அடையலாம் அப்படிங்கிறத விரிவான எக்ஸ்பிளனேஷனை அதில் நம்ம வழிகாட்டுவோம். இது உங்கள் தொழிலை முன்னேற்றத்துக்கு கொண்டு போகிறதுக்கு ஒரு சிறந்த வழிகாட்டியாக இருக்கும். இது பிடிஎஃப் மூலியமாகவோ, வாட்ஸ்அப் மூலியமாகவோ, மெயில் மூலியமாகவோ அல்லது வாய்ஸ் மெசேஜ் மூலியமாகவோ உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். உங்களுக்கு தேவைப்படுறவங்க நீங்கள் நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள்.